அனைவருக்கும் வணக்கம். சங்கீதா அவசர அவசரமாக காலையில் சமையலை முடித்துவிட்டு காஃபி போட்டாள். கணவனான திவாகர் எழுந்தவுடன் காஃபி குடிக்கும் பழக்கம். ஃப்ரெஷ் பண்ணிவிட்டு வந்து குடிக்கலாம் தானே என்பாள் சங்கீதா. எனக்கு காஃபி குடித்தால்தான் பாத்ரூம் போகவே முடியும் என்பான் திவாகர். முதலில் தண்ணி குடித்துவிட்டு பிறகு காஃபி குடிங்கள் என்றால் அவன் அதை கேட்பதற்கு தயாராக இல்லை. இவளும் தற்போது சொல்வதையும் விட்டுவிட்டாள். ஐந்து வருடமாக மாற்ற முடியாத திவாகரை இனி எப்படி மாற்றுவது? இரண்டு பிள்ளைகளுக்கு அப்பா. சங்கீதா எழுந்து குளித்துவிட்டு இரண்டு கப் தண்ணி குடித்த பிறகே வேலை செய்யவும் ஆரம்பிப்பாள். பிள்ளைகளுக்கும் அதே பழக்கம். வாய் கொப்பளிக்காமல் கூட காஃபி குடிக்கும் திவாகரை பார்க்கும்போது அவளுக்கு கோபமாக வரும். அமைதியாக இருப்பாள். மகன் அர்ஷனுக்கு நான்கு வயது, மகளான ஆஷாவிற்கு இரண்டு வயது. திவாகர் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறான். சொந்த வீடு, வாகனம் என்று வசதியாக வாழ்பவர்கள்தான். சங்கீதா வீட்டில் இருந்தாலும் ஓய்வான நேரங்களில் சேலைகளுக்கு எம்ப்ராய்டிங் போட்டு கடைகளுக்கும் கொடுப்பாள். அர்ஷன் வீட்டு பக்கத்திலேயே இருக்கும் மழலை பள்ளிக்கு போய் வருவான். ஆஷா வீட்டில் இருந்தாலும் அவளை கவனித்துக் கொள்ளும் சங்கீதா நேரம் கிடைக்கும் போது அவளின் வேலைகளையும் செய்து கொள்வாள். முன்பு திவாகர் வேலை செய்யும் கம்பெனியில் தான் சங்கீதாவும் வேலை செய்தாள். அப்போது திவாகர் அந்த கம்பெனியில் வந்து சேர்ந்தான். பார்ப்பதற்கு சாதாரணமான தோற்றம், அதிகம் உயரம் இல்லை, பொது நிறம். எதை பார்த்து சங்கீதா திவாகரை லவ் பண்ணினாள் என்று அவளுக்கே தெரியவில்லை. ஆனால் இருவருக்கும் லவ். அது கம்பெனி முழுவதும் தெரிய வந்தது. மற்றவர்களின் பார்வை முழுவதும் இவர்கள் மீதே இருந்தது. சங்கீதாவிற்கு அது பிடிக்கவில்லை. வேலையை விட்டே நின்று விட்டாள். திவாகர் சங்கீதாவின் வீட்டிற்கு முறைப்படி பெண் கேட்டும் வந்தான். சங்கீதா பெற்றோர்கள் ஒப்புக்கொண்டார்கள். சங்கீதா ஏற்கனவே அவர்களுடைய லவ்வை வீட்டில் சொல்லியிருந்தாள். இதனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் திருமணமும் முடிந்தது. ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள் என்பார்கள். அது சங்கீதாவின் வாழ்க்கையிலும் நிஜமானது. திவாகரின் பல செய்கைகள் அவளுக்கு பிடிக்கவில்லை. இரவில் பல் தேய்க்காமல் திவாகர் வந்து படுப்பதுவே அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவள் பல் தேய்த்து உடம்பிற்கு தண்ணி ஊற்றி கொண்டு நைட்டி மாற்றிவிட்டு தான் வந்து படுப்பாள். ஆனால் அவனோ கால்களை கூட கழுவ மாட்டான். பக்கத்தில் படுக்கும்போது அவனின் வேர்வை மணம், வாய் துர்நாற்றம் என்று அவளுக்கு கஷ்டமாகவே இருக்கும். தூங்கும்போது அவனின் குரட்டை சத்தம் வேறு, பல்லை நெருநெருவென்று கடிக்கும் சத்தமும் இவளின் தூக்கத்தை கெடுக்கும். பாதி நேரம் மூக்கில் உள்ள முடியை பிடுங்குவதாகவே மூக்கில்தான் திவாகரின் கையும் இருக்கும். அதை பார்க்கும்போதும் சங்கீதாவிற்கு அருவருப்பாக இருக்கும். அவன் கையும் கழுவ மாட்டான். என்ன மனுஷன் இவன் என்று மனதில் திட்டிக் கொண்டுவாள் அவள். திவாகர் சாப்பிட உட்கார்ந்தால் கூட அதைவிட அருவருப்பாக இருக்கும். குழம்பை அள்ளி ஊற்றி பிசைந்து வாயில் அள்ளி வைப்பான். கை முழுவதும் குழம்பாகவே இருக்கும். சாப்பிடும்போது சத்தம் அதிகமாகவே கேட்கும். வயிறு நிறைய சாப்பிட்டு ஏப்பமிடும் சத்தம் பெரிதாகவே இருக்கும். திவாகர் பாத்ரூம் போய் அடி தொண்டையில் இருந்து காரும் சத்தம் இவள் சாப்பிடும்போது இவளுக்கு குமட்டலை உண்டாக்கும். என்னங்க சாப்பிடும்போது காராதீங்க என்று சொன்னால் கேட்கவே மாட்டீங்களா என்று சில நேரம் சங்கீதாவும் கோபப்படுவாள்.
அதுவும் அவனுக்கு கண கணக்கில்லை. எப்படி இவனோடு குடும்பம் நடத்தி இரண்டு குழந்தைகளுக்கு தாயானேன் என்று அடிக்கடி தன்னைத்தானே கேட்டுக்கொள்வாள் சங்கீதா. கம்பெனியில் உட்கார்ந்து வேலை பார்த்து தொப்பையும் திவாகருக்கு உண்டு. வீட்டில் இருக்கும் நாட்களிலும் கூட எந்த உடல் உழைப்பும் இல்லை. சாப்பிட்டு படுத்து தூங்குவது, எங்கேயாவது போக வேண்டும் என்றால் வாகனத்தில் போவது என்று உடம்பை அநியாயத்திற்கு வளர்த்து வைத்திருந்தான் திவாகர். பாதி நாட்கள் குழந்தைகளுடன் படுத்துக் கொள்வாள் சங்கீதா. திவாகர் பக்கத்தில் படுப்பதற்கு அவள் பெரிதாக விரும்புவதும் இல்லை. தற்போது எல்லாம் திவாகர் குளித்துவிட்டு வந்து ஈரட்டவலை பெட் மீது போடும் பழக்கமும் அவனுடையது. மடித்து வைத்திருக்கும் துணிகளை எல்லாம் அள்ளி பெட்டில் போட்டு தனக்கு தேவையான துணியை தேடுவான். ஏதாவது ஒன்றை எடுத்துவிட்டு மற்றதை அப்படியே ஈரட்டவளுடனேயே சேர்த்து போட்டு வைத்துவிட்டு போய்விடுவான். ஏன் இவன் இப்படி இருக்கிறான், எதிலும் கொஞ்சமாவது சுத்தம் இருக்கணும் என்று மனதில் திட்டி தீர்ப்பாள் சங்கீதா. எதுவும் சொன்னால் முறைப்பான். அதுவே அவளுக்கு பிடிக்காது. அட கடவுளே, என்ன இப்படி இவனிடம் மாட்டிவிட்டியே லவ் என்ற பெயரில் என்று அழாத குறையாக நினைத்து கொள்வாள் சங்கீதா. நாட்களும் இப்படியே ஓடியது. ஒரு நாள் பிரசாந்தை வீட்டிற்கு அழைத்து கொண்டு வந்திருந்தான் திவாகர். அவனும் இவன் கம்பெனியில் வேலை செய்பவன் தான். ஏற்கனவே இவனுடைய வீட்டிற்கு வந்திருக்கிறான் பிரசாந்த். ஆனால் இந்த தடவையோ வாடகைக்கு அறை கேட்டு வந்திருந்தான். இவ்வளவு நாட்களும் பிரசாந்தின் வாடகைக்கு இருந்த வீட்டை அவசரமாக விற்கப் போவதாக இவனை வேறு ஒரு இடம் பார்த்து போகும்படியும் வீட்டு உரிமையாளர் சொன்ன பிறகு அவனுக்கு அவசரத்திற்கு வாடகைக்கு அறை கிடைக்காமல் தடுமாறி இருக்கிறான். திவாகரிடம் கேட்டும் இருக்கிறான், ஏதாவது வாடகைக்கு அறை இருக்கா என்று. திவாகரும் நம் வீட்டில் ஒரு அறை காலியாக தான் இருக்கிறது என்று அவனை அழைத்து கொண்டு வந்து விட்டான். அதன் பிறகு சங்கீதாவிடம் கேட்கும் போது அவளுக்கு ஏதும் மறுப்பும் சொல்ல அவளால் முடியவில்லை. அன்றிலிருந்து அவர்கள் வீட்டில் தங்கவும் ஆரம்பித்தான் பிரசாந்தன். அவனும் திரும அவனுக்கு திருமணம் முடிந்து மூன்று வயதில் குழந்தையும் உள்ளது. அவர்கள் ஊரில் இருக்கிறார்கள். மனைவி ரதிதேவி ஆசிரியர் தொழிலில் ஊரில் செய்வதால் உடனே இங்கு வர முடியாத சூழல். இவன் மாதம் ஒரு முறை மட்டுமே ஊருக்கு போயும் வருவான். முன்பு இருந்த அறையில் தனியாக பிரசாந்தன் சமையல் செய்தும் கொள்வான். அவர்களின் உணவு பழக்க வழக்கம் இவனுக்கு ஒத்து வராது. அவர்கள் பஞ்சாபியர்கள். இங்கு திவாகர் வீட்டில் சாப்பிட்டு சாப்பாட்டுக்கும் சேர்த்து பணம் கொடுத்து விடுவதால் பணம் எடு பணம் கொடுத்து விடுவதாக கூறிவிட்டான் பிரசாந்தன். சங்கீதாவிற்கு கொஞ்சம் வேலை அதிகம் என்றாலும் கூட முடியாது என்று அவள் கூறவில்லை, திவாகரின் நண்பன் என்பதால். பிரசாந்தன் அதிகாலையிலே எழுந்தும் விடுவான். முதல் வேலையாக அருகில் இருக்கும் மைதானத்தில் ஓடப் போயும் விடுவான். வேர்த்து வருவான். அதன் பிறகு குளியல், காஃபி என்று அவனுடைய நாளும் ஆரம்பமாகும். அவனுடைய அறை அவ்வளவு சுத்தமாக இருக்கும். எந்த ஒரு குப்பையும் இருக்காது. ஒவ்வொரு நாளும் குளிக்கும் போதே துவைக்கும் ஆடைகளை கூட துவைத்து காய வைத்து விட்டு தான் போய்விடுவான். மழை வந்தால் மட்டுமே சங்கீதா அவனுடைய உடைகளை எல்லாம் எடுத்து உள்ளே வைப்பாள். பிரசாந்தன் வந்தவுடன் உடைகளை அழகாக மடித்து அடுக்கி வைத்து விட்டுதான் மற்ற வேலைகளையே செய்வான். ஆனால் திவாகரோ வந்து அப்படியே சோபாவில் உட்கார்ந்து தூங்குவான். குரட்டை சத்தமாக இருக்கும். இருவருக்கும் காஃபி போட்டு எடுத்து வருவாள் சங்கீதா.
பிரசாந்தன் காஃபியை ரசித்து ருசித்து குடிப்பான். திவாகரோ சத்தமாக உறிஞ்சி குடித்துவிட்டு எழுந்து போவான். ஆரம்பத்தில் கொஞ்சம் தயங்கிய பிரசாந்தன் தற்போது சங்கீதாவின் சமையலறையில் சமைக்கும் அளவிற்கு முன்னேறியிருந்தான். என்றாவது ஒரு நாள் தான் இன்றைக்கு சமைப்பதாக சமையலறையில் புகுந்தும் கொள்வான் பிரசாந்தன். அந்த பக்கமே வரமாட்டான் திவாகர். சங்கீதாவும் பிரசாந்தனும் நன்றாக பழக ஆரம்பித்தார்கள். சங்கீதாவின் சமையலையும் பாராட்டுவான். அவளின் சேலையின் எம்ப்ராய்டு வேலைகளையும் பார்த்து அழகாக இருக்கிறது என்பான். அவளும் அவளின் சமையலை பாராட்டுவாள். எப்படி நீங்கள் இவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்கிறீர்கள், வயதே சொல்ல முடியாது உங்களுக்கு என்பாள் சங்கீதா. அனைவரும் ஒன்றாக உட்கார்ந்துதான் சாப்பிடுவார்கள். பிரசாந்தன் சாப்பிடும்போது எந்த சத்தமும் இருக்காது. அளவாக அழகாக சாப்பிட்டு எழுந்து விடுவான். திவாகரோ அள்ளி கொட்டி சாப்பிடுவான். சங்கீதாவிற்கு சில சமயம் இதை பார்க்கும்போது கூசும், வெக்கமாக கூட இருக்கும். மெதுவாக பிரசாந்தன் பக்கமும் ஈர்க்கப்பட்டாள் சங்கீதா. ஒரு நாள் பிரசாந்தன் வேலைக்கு போகவில்லை, ஏதோ உடம்பு முடியவில்லை என்று. ஹர்ஷன் பாடசாலைக்கு போய்விட்டான். ஆஷா தூங்கிக் கொண்டு இருந்தாள். சங்கீதா குளித்துவிட்டு அறையில் புடவை மாற்றிக்கொண்டு இருந்தாள். பக்கத்து அறையில் முனங்கல் சத்தம். சங்கீதா எட்டி பார்த்தாள். பிரசாந்தன் படுத்து கிடந்தான். இவள் காஃபியை கலந்து கொண்டு போய் கொடுத்தாள். அகன்ற மார்புடன் அவன் மேல் சட்டை இல்லாமல் கருகருவன முடியுடன் படுத்து கிடந்தான். அவன் அவள் மெதுவாக அவனை எழுப்பினாள். அவன் எழுந்து காஃபியையும் குடித்தான். ஏதாவது தேய்த்து விடவா என்றாள் சங்கீதா. வேண்டாம் என்றான் அவன். பரவாயில்லை என்று அவன் அருகில் இருந்த தைலத்தை எடுத்து அவனுடைய நெற்றியில் தடவியும் விட்டாள். அவனுக்கு இதமாக இருந்தது. ஒரு நிமிடம் இருவரும் சலனப்பட்டார்கள். அவன் அவளை கட்டிப்பிடிக்க அவள் அவனுடைய மார்பிலும் சாய்ந்தாள். ஒரு நிமிடத்தில் இருவரும் சுதாரித்து கொண்டார்கள். சங்கீதா சற்றென்று அறையை விட்டு வெளியே வந்தும் விட்டாள். ஏன் இப்படி நடந்தது என்று ஒன்றும் புரியவில்லை. பிரசாந்தன் என்னடா இப்படி நடந்துகிட்ட என்று தன்னைத்தானே திட்டியும் கொண்டான். அதன் பிறகு இருவருமே எதுவும் நடக்காதது போல இருந்து விட்டார்கள். இருவரும் இதை பெரிதுபடுத்திக் கொள்ளவும் இல்லை. சந்தர்ப்ப சூழ்நிலை. பிரசாந்தன் மனைவியை விட்டு தனியாக இருப்பவன். சங்கீதா திவாகர் பக்கத்தில் இருந்தும் கூட விலகி இருப்பவள். இதில் யார் மீது தப்பு என்று இருவரும் விவாதிக்கவும் விரும்பவில்லை. மனைவி விரும்புவது போல கணவன் அமையாவிட்டால் இந்த மாதிரி சலனம் ஏற்படும். இதில் யாரையும் குற்றம் கூறி பயனில்லை. கணவன் விரும்புவது போல மனைவி அமையாவிட்டாலும் இதுபோல சிக்கல்கள் ஏற்படும். பேசி வைத்து பேசி வைத்த திருமணம் என்றாலும் சரி, காதலித்து செய்த திருமணம் என்றாலும் சரி, பரவாயில்லை. தயவு செய்து உங்கள் பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். பல குடும்பங்கள் பிரிவதற்கு இதுவும் ஒரு காரணம்.